கேட்கறது ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த உலகத்துல இருந்து எத்தனையோ மனுஷ வார்த்தையை நம்ம வாழ்நாள் முழுக்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கடவுளுடைய வார்த்தை நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதை நான் ரத்தின சுருக்கமா உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். அஹ் எடுத்தவர்கள் வாசிங்க. அஹ் யோவான் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வாசனம். யோவான் புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் ஏழாவது வசனம்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ
நீங்கள் என்னிலும் அஹ், அஹ், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வார்த்தையில நிலைத்திருங்கள் அப்படின்னு. என்னது நிலைத்திருக்கிறத குறித்து தான் நான் பேச போறேன். ஏன்னா நம்ம வித்ஸ்டாண்ட் பண்ணணும் பாருங்க, நிக்கணும். ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா நிக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் வார்த்தையில நிலைத்திருங்க, அப்போ நீங்க எதை கேட்டாலும் நான் தருவேன்றார். அப்போ வார்த்தையில நிலைத்து இல்லைன்னா நம்ம கேட்கறத அவர் கொடுக்க முடியுமா? முடியாது. அவருக்கும் கொஞ்சம் யோசிப்பாரு, என்னடா இவங்க நான் சொல்ற வார்த்தையை கேட்கவே மாட்றாங்க, என்னமோ மாதிரி இருக்கிறாங்க அஹ், அப்படின்னு சொல்லிட்டு. யோவான் ஸ்நானகன் என்ற ஒரு தேவ மனுஷன் எப்படி பிரசங்கம் ஆரம்பிக்கிறாருன்னா, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்ட்டு அப்படி அப்படி ஆரம்பிக்கிறாரு. ஆனா பாருங்க, அவங்க காது இருந்தும் ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க கேட்க மறுத்தாங்க, மனசை கடினப்படுத்திக்கிட்டாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல நீங்க நிலைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கைகூடி வரும்.
ஆமென்.
பக்கத்துல பார்த்து கையை கொடுத்து சொல்லுங்க, நிலைச்சிருங்க, எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. நீங்கள் நிலைத்திருந்தால், வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் அப்படின்னா தேவ வார்த்தையில நிலைத்திருக்கணும். கர்த்தருடைய வார்த்தையில இருக்கிற வல்லமை போல இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. வளர அம்மா வந்து வளர வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு அலோ பண்ணவே இல்லை. ஆனா இன்னைக்கு அவங்க முதல்ல ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்க ஞானஸ்தானம் எடுத்து, இந்த பிள்ளைய ஞானஸ்தானம் எடுத்து, இன்னைக்கு இந்த புறஜாதி மக்கள் பாருங்க, இது ஆண்டவருக்கு மகிமையா இருக்குமா இல்லையா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதுக்கு ஆண்டவர் பாருங்க, உங்க ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஒரு ஒரு கருவியா பயன்படுத்தி இருக்கிறார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் வார்த்தையில நிலைத்திருங்க. இந்த வருஷத்துல ஒரு பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை நான் பிடிச்சுக்குவேன். எந்த சூழ்நிலையிலையும் உம்முடைய வார்த்தை விட்டு நான் விலகி போகவே மாட்டேன். நீங்க எனக்கு கொடுத்த அந்த தீர்க்க தரிசனத்தை நான் நம்புறேன். நீங்க கொடுத்த வாக்கு தத்தத்தை நான் நம்புறேன். ஊழியக்காரர் மூலமா பிரசங்கிக்கப்பட்ட அந்த வார்த்தையை நான் நம்புறேன். நீங்க இந்த வார்த்தையில நிலைத்திருந்தா போதும், உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை கர்த்தர் நாள்தோறும். அல்லேலூயா.
அல்லேலூயா. ரெண்டாவது, நம்ம எதுல நிலைச்சிருக்கணும்? அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
நானே திராட்சை செடி,
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள்.
நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால்,
ஒருவன் என்னிலும் நான் அவனிலும். இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் என்னிலும்
நான் அவனிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான்.
நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை. இப்போ முதல்ல வார்த்தை கவனிச்சோம், வார்த்தையில நிலைத்திருங்க. ரெண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்னில நிலைத்திருங்க. என்னில நிலைத்திருந்தால் மிகுதியான கனிகளை கொடுப்பீங்க. கனி கொடுக்காத மரத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பைபிள்ல என்ன போட்டிருக்கு? வெட்டி போட்டுருங்கன்னு போட்டிருக்கு. ஆண்டவர் அத்தி மரத்தை போய் பார்த்தாரு, கனி கொடுக்குமான்னு தேடினாரு, இல்ல. என்ன பண்ணாரு ஆண்டவர்? சபிச்சுட்டாரு. எங்கேயாவது ஆண்டவர் எங்கேயாவது யாரையாவது சபிச்சு இருக்கிறாரா? கிடையவே கிடையாது. ஆனா கனி கொடுக்கிற மரத்தை பார்த்துட்டு இது எதுக்குன்னு கேட்டார். சோ தேவ பிள்ளைகளே, ஒரு விஷயம் ரகசியத்தை நான் சொல்றேன். நீங்க கனி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செழிப்பா இருக்கும், ரொம்ப செழிப்பா இருக்கும். கனி கொடாத இருக்கிற மரம் தன்னையும் கெடுத்துக்கும், அடுத்தவங்களையும் கெடுத்துரும். ரகசியத்தை புரிஞ்சுக்கிங்க. நீங்க ஆத்ம ஆதாயம் செய்யலைன்னா, நீங்க ரட்சிக்கப்பட்டதை நீங்க மாத்திரம் திருப்தியா இருந்துட்டீங்கன்னா, வச வசனத்தின்படி நான் சொல்றேன், நாமளும் கெட்டு போவோம், அடுத்தவங்களையும் கெடுக்காம விட மாட்டோம். அப்ப நாம என்ன செய்யணும்? அடுத்த இப்ப பாருங்க, இவங்களுக்காக இவங்க ஜெபிக்கிறாங்க, அடுத்தவங்களுக்காக ஜெபிக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஒரு முறை ஒரு டாக்டர் கிட்ட போயிருந்தேன். இங்க காந்திபுரத்துல கிளினிக் வச்சிருந்தாங்க, நளினி குமாரின்ற ஒரு டாக்டர். அந்த டாக்டர்கிட்ட ஒரு விஷயமா நான் போய் பேசிட்டு இருந்தேன். அப்போ நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்க ஐயா. அவங்க மகப்பேறு டாக்டரு. ஸோ முட்டி போட்டுக்கிட்டாங்க, அவ்வளோ பெரிய உடம்பு, ஆனா முட்டி போட்டுட்டாங்க. முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு, ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே காலில் விழுந்தாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டு, என்னம்மா நீங்க இவ்வளவு பெரியவங்க கால்லெல்லாம் விழுகாதீங்க, வேண்டாம், அது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை, அதை செய்யாதீங்க. இல்லைங்கய்யா, எங்களுக்காக நீங்க ஜெபிக்கணுன்ட்டு என்னங்கய்யா இருக்கு, நாங்க நல்லா இருக்கணும்ட்டு நீங்க ஜெபம் பண்றீங்களே, உங்க காலில் விழுகிறது தப்பு இல்லைன்னா. கவனிங்க, நம்மளுடைய நம்பிக்கை பாருங்க. ஒருத்தருக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபம் அவங்க வாழ்க்கையை மாற்றுகிறதுனா நீங்க எவ்வளவு வல்லமை நிறைந்த தேவ பிள்ளைகள்.
அல்லேலூயா. உங்க ஜெபம் ரொம்ப முக்கியம் பாருங்க. நீங்க ஜெபிக்கிறதுனால கனி கொடுக்குறீங்க. அப்போ அந்த சிஸ்டர் பேர் என்ன, அனிதா. அவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நொந்து போய் செத்துடலாமான்ற நிலையில கடந்து வந்த சமயத்துல பஸ் ஸ்டாப்ல நிற்கும் போது அம்பிகம்மா மீட் பண்ணியிருக்கிறாங்க. எங்க போறீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு, நான் ஜெபம் பண்ணுவேன், ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க ஜெபம் பண்றேன்னும் போது அவங்க பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஆண்டவர்களை நடத்தி இருக்கிறாங்க. இது பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம், கனி கொடுக்கிறது. உங்க வாய் சும்மா இருக்க கூடாது. பைபிள்ல போட்டிருக்கு, சுவிசேஷகனை பார்த்து ரட்சிக்கப்பட்டவங்களை பார்த்து ஒரு உலகத்தான் பேர் வச்சாங்களாம். என்னன்ட்டு? வாயாடி. அல்லேலூயா. சிஸ்டருக்கு ஏதோ சொன்னீங்களே, என்ன சாந்த குணமா? அப்படியா? அவங்க பின்னாடி இருக்கிற சிஸ்டர் சொன்னாங்களா அவங்கள குறிச்சு. அவங்க அடிக்கொருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நான் கேட்கலான் இருந்தேன் உங்களை, ஒரே டார்ச்சரா இல்லை இல்லைங்களா சிஸ்டர்? இல்லையா? இல்லையா? இருக்கா? ஓகே, இல்லை. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. பைபிள்ல போட்டிருக்கு, பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது. தப்பு இல்லை. சுவிசேஷம் அவங்க வந்து அவங்களுக்காகவோ அவங்க பிள்ளைகளுக்காகவோ உங்ககிட்ட போன் பண்ணி பேசுறது இல்லை, சுவிசேஷத்துக்காக இறங்குறாங்க. அல்லேலூயா. அவங்க அவங்க தங்கச்சி வந்து சத்தியமங்கலத்துல ஊர் கவுண்டர்னு சொல்லுவாங்க பாருங்க. ஜாதி நம்ம முக்கியப்படுத்துறதுல அது நமக்கு தேவையே இல்லை. ஆனா ஊருக்கே பலியெடுக்கிற குடும்பம். ஆனா அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டது நிமித்தமா நாம அந்த இடத்துக்கு போனா அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் இவங்க சொல்றது கேட்கறதுக்காக வராங்க. நல்ல கைகளை தட்டுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் யார வேண்டுமானாலும் பயன்படுத்த முடியும். சிறியவனை குப்பையிலிருந்து என்ன பண்றாராம்? உயர்த்துகிறாராம். நீங்க எளியவர்களா இருக்கலாம், சிறியவர்களா இருக்கலாம், ஆனா ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்கிறார்னா விசேஷமானவர்களா பார்க்கிறார். அதனால தேவனுக்காக நீங்க கனி கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, கனி கொடு, மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாம உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்ப தேவனோடு தேவ வார்த்தையில நிலைத்திருங்க. ரெண்டாவது கனி கொடுப்பதுல நிலைத்திருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் மூணாவதா என்ன சொல்றாரு? ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம், இல்ல யோவான் எட்டாவது அதிகாரம், சாரி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. எட்டு முப்பத்தி ஒன்று.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்
என் உபதேசத்தில் என்ன பண்ணுங்க? நிலைத்திருங்க.
மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
மெய்யாகவே என் சீஷர்களாய் இருப்பீங்க. அப்படின்னு சொன்னா இந்த ஒரு வருட காலமா அநேக சத்தியங்கள் உங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கு. அந்த உபதேசத்துல என்ன பண்ணணும்? நீங்க நிலைச்சிருக்கணும். அற்புதத்துக்காக வந்துட்டு போயிடக்கூடாது. எனக்கு ஹீலிங் ஆயிட்டு இனி நான் சர்ச்சுக்கு போக வேண்டாம், எனக்கு தேவைகள் சந்திக்கப்பட்டுச்சு இனி சர்ச்சுக்கு போக வேண்டாம், எனக்கு வேலை கிடைச்சிச்சு இனி சர்ச்சுக்கு போக வேண்டாம், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சு இனி சர்ச்சுக்கு போக வேண்டாம். ஒரு தேவையோடு வந்த நாம் தேவை சந்திக்கப்பட்ட பிறகு ஆண்டவரை விட்டு விலகிட போ-, போயிடக்கூடாது. பைபிள போட்டிருக்கு, நீ கற்றுக்கொண்ட இந்த உபதேசத்துல என்ன பண்ணு? நிலைத்திரு. ஒன்று, வார்த்தையில நிலைத்திருக்கணும். ரெண்டாவது, கனி கொடுப்பதுல நிலைத்திருக்கணும். மூணாவது, ஆண்டவர் சொல்றாரு, இந்த உபதேசத்துல என்ன பண்ணுங்க? நிலைத்திருங்க. உங்களுக்கு என்ன ஊழியக்காரர்கள் போதிக்கிறாங்களோ, தீர்க்கதரிசிகள் போதிக்கிறாங்களோ, டீச்சர்ஸ் போதிக்கிறாங்களோ, அந்த உபதேசத்துல நிலைத்திருந்தால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எப்போதும் என்னுடைய சீஷர்கள் அப்படின்னு. அல்லேலூயா. உபதேசத்தை தட்டி கழிக்க கூடாது. கடைசி நாட்கள், இந்த நாட்கள் நல்லா புரிந்து கொள்ளுங்க. காலங்கள் வந்து ரொம்ப ஆ, கொடுமையான காலங்கள், வந்து பொல்லாத காலமா இருக்கு. அன்பு தணிஞ்சு போச்சு. விசுவாசத்தை காண்பாயோ என்ற சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு இல்லையா? மனம் போன போக்குல போயிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்ல நீங்க விசுவாசத்துல நிலைச்சு நின்னுட்டீங்கன்னா உண்மையாகவே நீங்க ரொம்ப பாக்கியம் செய்தவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். அல்லேலூயா. இந்த உபதேசத்துல நிலைச்சு நில்லுங்க. ஆண்டவருக்கு தேவைக்காக அல்ல, அற்புதத்துக்காக அல்ல. நீங்க இந்த உபதேசத்துல நிலைத்திருந்தால் தேவன் உங்களை மகிமையாய் நடத்துவார். அல்லேலூயா. ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு வாசிங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்று எட்டு, எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு வாசிங்க.
நீங்கள் க- நீங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால்
நீங்கள் கர்த்தருக்குள் நிலைத்திருந்தால் நாங்கள் பிழைத்திருப்போம்.
நாங்கள் பிழைத்திருப்போம்.
அப்போ கர்த்தருக்குள்ள என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவருக்குள்ள நிலைச்சு நில்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்குள்ள நீ நிலைச்சு நின்னீங்கன்னா உங்களுக்குள்ள விசுவாசம் நிற்கும், ஜெபம் நிற்கும், ஆசீர்வாதம் நிற்கும், மகிமை நிற்கும். கர்த்தருடைய வருகை வரைக்கும் உன்னை ஆண்டவர் மகி-, மகிமையாய் நடத்தி கொண்டு போவார். இன்னொரு வசனம் சொன்னேன், வாசிங்க.
அவர்கள் என் ஆலோசனையிலே நிலைத்திருந்த
எரேமியா. ஆ-, அடுத்தது பாருங்க, அவர்கள் என்னுடைய ஆலோசனையில்
இருந்தார்களாயாகில்
நிலைத்திருந்தாயே ஆகில் அப்பொழுது அவர்கள் என் வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெரிவித்து அவர்களை
அப்பொழுது அவர்கள் என் வார்த்தைகளை ஜனங்களுக்கு தெரிவித்து அவர்களை தங்கள் பொல்லாத வழிகளையும் தங்கள் செய்கைகளின் பொல்லாப்பையும் விட்டு திருப்புவார்கள்.
பொல்லாத வழிகளையும் திரும்புவார்கள். நல்ல ஆண்டவருக்கு தெளிவா சொல்லி இருக்கிறார் பாருங்க. என் ஆலோசனையை தட்டாதீங்கன்ற, என் ஆலோசனையை தட்டாதீங்க. ஆண்டவர் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல என்ன சொல்றாரு? உன்மேல் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சரி, ஒரு ஆலோசனை உங்களுக்கு சொல்லணும்னா, இப்ப ரெபேக்கா இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லணும். வார்த்தையால இல்ல, கண்ணால சொல்லணும். கண்ணும் கண்ணும் பேசுமா பேசாதா? ஹலோ, என்ன சிரிக்கிறீங்க? கொஞ்சமா பேசுமா ரொம்ப பேசுமா?
ரொம்ப பேசும் பாஸ்டர். வயசுக்கு தகுந்த மாதிரி பேசும்.
வயசுக்கு தகுந்த போல பேசும். எக்ஸ்ரே எல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஸ்கேன் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ்வளவு பயங்கரமா பேசும். ஒண்ணும் இல்லை, நீங்க சில டீ கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், சாப்பாடு கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், ஒண்ணுமே பேச மாட்டாங்க. அந்த ஐஸ்கிரீமை வாங்குவாங்க, அது உருகி அது எதுவாயிடும், மில்க் ஷேக் ஆயிடும். என்ன கவிப்பிரியா பாஸ்டர், எங்க வாழ்க்கைய அப்படியே சொல்றீங்க பாஸ்டர். அந்த நாட்களை ஏன் பாஸ்டர் ஞாபகப்படுத்துறீங்க? ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருப்பாங்க, அது மெல்ட் ஆகி என்னது மில்க் ஷேக்கா மாறிடும். மில்க் ஷேக்கா மாறி அதுக்கப்புறம் ஜூஸா மாறிடும். ஸ்ட்ரா போட்டு ஃபர்ஸ்ட் ஸ்பூன்ல எடுத்து சாப்பிடுற போல இருக்கும், அடுத்தது ஸ்ட்ரால உரியிற போல இருக்கும், அதுக்கப்புறம் டம்ளர்லயே எடுத்து குடிக்கிற போல இருக்கும். அந்த அளவுக்கு கண்ணும் கண்ணும் பேசுமா பேசாதா? பேசும். ரொம்ப பவர்ஃபுல் கண்ணு. பைபிள போட்டிருக்கு, உன்மேல் என் கண்ணை வைத்து. யார் சொன்னது? ஆண்டவர் சொல்றாரு. தாவீது என்ன சொல்றாரு? நூத்தி இருபத்தி ஒண்ணு ஒண்ணு, எனக்கு ஒத்தாசை. இப்ப தாவீது அவரு கண்ணை பாக்குறாரு, அவரு தாவீது கண்ணை பாக்குறாரு. இப்போ ஆலோசனை கிடைக்குமா கிடைக்காதா? ஆலோசனை கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ கண்ணும் கண்ணும் என்ன பண்ணும்? பேசும். சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா, இப்ப பிரதர் வீட்டுக்கே நீங்க போறீங்க அப்படின்னா, இவர் வந்து டீ போடுன்னு சொல்றதுக்கு பதிலா அப்படி கண்ணை காமிச்சிட்டாருன்னா உடனே சிஸ்டர் புரிஞ்சுக்குவாங்க. உடனே அது போய் என்ன பண்ணும்? டீ ஏதாவது பேசுனாங்களா? பேச. எல்லா வீட்லயுமே இது நடக்குதா இல்லையா? சிலர் ஒரு மாதிரி பார்த்தாங்கன்னா, ஏ எதையும் கொண்டு வந்துடாத, இவன் எப்போ போவான்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
சிலர் பாத்தீங்கன்னு சொன்னா எதுக்குடா இவன் வந்தான்ற போல பார்ப்பாங்க. இவன் எதுக்கு இங்க வந்தான் அப்படின்னு அந்த பார்வையிலே பேசிடுவாங்க. ஆமாவா இல்லையா? அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ அவருடைய கண்ணை பாத்தீங்கன்னா அவர் உன் கண்ணை பார்ப்பாரு. சரியான ஆலோசனை உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அந்த நெட்வொர்க் பாருங்க. யாரு சொல்றது? கை தட்டுங்க அந்த சகோதரிக்காக. ஆமா, போன்ல பேசுறீங்களா? ஜெபிச்சிருக்கோம், ஜாக்கிரதை. போனை கட் பண்ணுங்க பார்க்கலாம். வராங்களா? வரட்டும் வரட்டும், கட் பண்ணுங்க. நெட்வொர்க் அவங்களுக்கு கரெக்டா இருக்கு. சில இடங்களுக்கு போனா நெட்வொர்க்கே கிடைக்காது. பாத்தீங்க, பாத்துருக்கிறீங்களா? ஹலோ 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 ஹலோன்னுவாங்க, ஆனா நெட்வொர்க் ஸ்டாப் ஆயிடும். உனக்கு ஆண்டவருக்கு சரியான நெட்வொர்க் இருந்ததுன்னா எந்த ப்ராப்ளத்தையும் நீ மேற்கொள்ள முடியும். அல்லேலூயா. நல்ல கைகளை தட்டி அல்லேலூயா. தேவனுக்கும் உனக்கு இருக்கிற அந்த அந்த உறவு, அந்த ஐக்கியம், அந்த கனெக்டிவிட்டிஸ் எக்காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் விட்டுறாதீங்க. ஆமென். அப்போ நீங்க அவரை பார்க்கணும், அவரு உங்களை பார்க்கணும். நீங்க அவரை பார்க்கறதுக்கு பதிலா பராக் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க. இப்ப தாவீது என்ன சொல்றாரு? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக. எப்போ இந்த வார்த்தையை சொன்னாரு? ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் போது. எப்போ? ஆடு மேய்ச்சிட்டு ஆடு மேய்க்கும் போது கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் அப்படியெல்லாம் பாடிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டே இருந்துட்டு ஆண்டவரே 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 ஆண்டவரே. ஆண்டவர் பாருங்க, இவன் பார்த்துக்கிட்டே இருக்க. ஆண்டவர் பார்த்தாரு, என்னடா இவன்? சிஸ்டர் சோத்திரம் வேண்டாம் வேண்டாம், நீங்க போ வேண்டாம், என்ன கவனிங்க. இப்போ தாவீது ஆண்டவரை பார்த்த உடனே ஆண்டவர் பார்த்தாரு தாவீத, இவனை ஆசீர்வதிக்காம விடக்கூடாது. எப்போதும் பிரச்சனை வந்தாலும் காலில் அடிபட்டாலும் ஸ்தோத்திரன்றான். அல்லேலூயா. அற்புதம் நடந்தாலும் ஸ்தோத்திரன்றான், எதுவுமே இல்லைனாலும் ஸ்தோத்திரன்றான். நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் வாயிலே இருக்கும். நான் உயிரோடு இருக்க மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். அப்போ ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு செகண்ட் ஆண்டவரே பார்த்துட்டு இருந்தான். ஆண்டவர் பார்த்தாரு, இவன் தான் என் இருதயத்துக்கு ஏற்றவன், இவனை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டு அவனை ஆண்டவர் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்.
அப்ப ராஜாவா அபிஷேகம் பண்ணினவன் உடனே அவ என்ன பண்ணப்பட்டான்? யூதா ஜனங்களுக்கு, யூதா கோத்திரத்துக்கு ராஜாவாக கர்த்தர் ஏற்படுத்தினார். அதன் பிறகு அதுலயும் உண்மையா இருந்த ஆண்டவரை நோக்கி பார்த்தான். இஸ்ரவேல் அனைத்திற்கும் ராஜாவா கர்த்தர் ஏற்படுத்தினார். அல்லேலூயா. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தவன் அப்படியே பார்த்துட்டு இருந்தா கூட பரவாயில்ல, மேல பார்க்க வேண்டியவன் கீழே பார்த்தான். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? புரிஞ்சவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கீழே பார்த்தோன்னே எதை பார்த்தான்? பத்சேபால பார்த்தான். கரெக்டா பதில் சொல்லிட்டீங்க, ரொம்ப thanks. நான் என்னடா இந்த கேள்வி கேட்டனே, என்ன சொல்ல போறாங்களோ பை. கரெக்டா பத்சேபால பார்த்தான். மேல பார்க்கிற வரைக்கும் அவன் உயர்ந்துகிட்டே இருந்தான். கீழே பார்த்த உடனே விழுந்து போனான். உன்னை ஆண்டவர் உயர்த்த நீ அவரை பார்க்காம இருக்கவே கூடாது. அல்லேலூயா. நீங்க பார்க்க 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 கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டே வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்தை பார்க்காதீங்க, இந்த சிற்றின்பங்களை பார்க்காதீங்க, இந்த தேவனை விட்டு விலகச் செய்கிற காரியங்களை பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய முகத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. ஆமென். கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தையில நிலைத்திரு, நீ கனி கொடுக்கும்படியா என்னிலே நிலைத்திரு. மூன்றாவது, என் உபதேசத்துல நிலைத்திரு. நாலாவது சொல்றாரு, என் ஆலோசனையில நிலைத்திரு. ஐந்தாவது, கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் நிலைத்திரு. அஞ்சு காரியம் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுங்க. என் வார்த்தையில நிலைத்திரு. ரெண்டாவது, கனி கொடுக்கும்படியா என்னில் நிலைத்திரு. மூன்றாவது, உபதேசத்தில நிலைத்திரு. நாலாவது, என் ஆலோசனையிலே நிலைத்திரு. ஐந்தாவது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் நிலைத்திரு. இந்த ஆண்டு இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை மகிமையிலே, ஆசீர்வாதத்திலே, ஐஸ்வர்யத்திலே கனமாய் உங்களை நடத்துவார். திறந்த வாசலை வச்சிருக்கிறார். திறந்த வாசல். இன்னொரு பெரிய ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புறேன். இந்த ஆண்டு எக்கனாமிக்கலா ஒரு பிளஸிங் ஆண்டு. பொருளாதாரத்துல ஒரு பெரிய பிளஸ்ஸிங்க கர்த்தரை தேடுகிற ஜனங்களுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மனசார நான் உங்களை வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஊழியம் செய்கிற, இங்க ஊழியம் செய்கிற தெய்வ பிள்ளைகளை நான் வாழ்த்துறேன். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிப்பார். அவர்களோடு இணைந்து நீங்க தொடர்ந்து ஊழியம் செய்யணும். ஆண்டவருடைய ராஜ்யத்தை கட்டணும். தேவ சித்தத்தை எல்லாரும் சேர்ந்து கட்டுவோம். இது எந்த மனுஷனுக்கும் அல்ல, கர்த்தருக்கே மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த நீங்க தீவிரமா இருங்க, பக்தி வைராக்கியமா இருங்க. நான் நினைப்பேன் சில நேரங்கள்ல பாருங்க, ஒரு சிலரை நம்ம கூப்பிட்டு டயர்ட் ஆயிடுவோம். இவங்க கூப்பிடவே கூப்பிட்டு கூப்பிட்டு நமக்கு டயர்ட் ஆயிட்டு என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்டாங்களேன்ட்டு.
இழுக்காது.
ஆனா சிஸ்டர் எனக்கு தெரிஞ்சு இவங்க டயர்ட் ஆகிறதே இல்லை போல, ஊழியம் செய்யறது இல்லை. அல்லேலூயா. அவங்க கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் இது. நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ரட்சிக்கப்பட்டு வந்த வருஷத்துல ஒரு அற்புதத்தை நான் சொல்ல விரும்புறேன். ஆஹ் ஒரு முறை டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக்கு நடந்தது கலைஞர் பீரியட்ல. அப்போ வந்து சிஸ்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல இருபத்தி ரெண்டு நாள் அந்த ஸ்ட்ரைக்கு நிமித்தமா ஸ்கூலுக்கு போகலை. அந்த அந்த நாள்ல யாரெல்லாம் ஸ்ட்ரைக்கில் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் சம்பளம் இல்லைன்ட்டாங்க. ஸோ சில கேஸ் எல்லாம் நடந்தது. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு ஜெபம், என்ன ஜெபம்னா, ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலையும் நான் சர்ச்சுக்கு போகிறத நிறுத்த மாட்டேன், ரெண்டாவது உமக்கு கொடுக்கறதையும் நான் நிறுத்த மாட்டேன், நான் நியமிச்ச என்னுடைய தசம பாகத்தை காணிக்கையை சரியா நான் கொடுப்பேன், இதை நான் சாட்சியா சொல்றேன், சரியா. ஆனா அன்னைக்கு அவங்களுக்கு எட்டு நாள் சம்பளம் வந்தது. ஆனா ஒரு மாசம் தசம பாகத்தை கர்த்தருக்காக கொடுத்தாங்க. அந்த எட்டு நாள் சம்பளம் தான் ஒரு மாசம் தசம பாகமா இருந்தது. அப்ப நான் கேட்டேன், என்ன இப்படி கொடுத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க, வீட்டுக்கு தேவைகள் இருக்குமே, அநேக காரியங்கள் இருக்குமே, நீங்க கொடுக்குறீங்களே அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். இல்ல பாஸ்டர், கர்த்தர் நடத்துவாரு, நீங்க ஜெபம் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல சகோதரனை குறித்து ஒரு சாட்சி சொல்றேன். சகோதரனை குறித்து, இவர் வந்து உட்டன் பேக் கம்பெனி வச்சிருந்தார் சப சபைக்கு வர சமயத்துல.
தங்கம் கொஞ்சம்.
அந்த டைம்ல வாரம் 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 அன்னைக்கு வந்து ஐநூறு ரூபாய் பண்றது பெரிய அமௌண்ட் தசம பாகம் கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்போ நான் என்னன்னா ஜெபம் பண்ணிட்டு வாங்கிட்டு அதை ஓபன் பண்ணி பார்த்தா ஐநூறு ரூபாய் இருக்கும், ஆயிரம் ரூபாய் இருக்கும். எனக்கே பயமாயிடும், என்னடா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுக்குறாரு, ஒருவேளை தெரியாம நூறு ரூபாய்க்கு பதிலா அதை வச்சுட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு போன் பண்ணி கேட்டேன். ஆமா, ஞாபகம் இருக்குங்களா பிரதர்? ஃபோன் பண்ணி கேட்டேன், பிரதர் ஏதாவது வேற ஏதாவது காசை வந்து காணிக்கையில வச்சுட்டு கொடுத்துட்டீங்களா, காணிக்கை அதிகமா இருக்கு, எவ்வளவு பாஸ்டர்? ஐநூறு ரூபாய் இருக்கும். ஆமா பாஸ்டர், ஐநூறு ரூபாய் நோட்டு ரெண்டு வச்சேன், ஆயிரம் ரூபாய் நோட்டு ஒன்று வச்சேன் அப்படி. அப்ப நான் கேட்டேன், இது ஆண்டவர் உங்களை பிளஸ் பண்ணி கொடுத்துருக்கிறீங்களா? ஆமா பாஸ்டர். அன்னைக்கு அந்த மனுஷனுக்கு கர்த்தருக்காக கொடுக்கிற இதுல ஒரு நாளும் ஒரு நாளும் டயர்டானது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
அல்லேலூயா.
அன்னைக்கு அவ்வளவு வருமானம் வரும்போதும் அப்படிதான் இருந்தாரு, இன்னைக்கு எவ்வளவு வந்தாலும் அப்படிதான் இருக்காரு. ரெண்டு பேரும் ஆண்டவருக்காக கொடுப்பதுல அப்படிதான் இருந்ததுனால இன்னைக்கு ஒரு ஊழியத்தையும் கொடுத்து அவர்களை ஆண்டவர் பயன்படுத்திட்டு வர்றாரு.
ஆமென்.
கைகளை தட்டி தேவனுக்கு நன்றி சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. நான் எதுக்காக சொல்றேன்னா, ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டாரு. இந்த ஆண்டு எக்கனாமிக்கலா உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸிங் நீங்க வரும்.
ஆமென்.
அல்லேலூயா. மீண்டும் சொல்லுங்க, எதுலெல்லாம் நிலைத்திருக்கணும்? வார்த்தையில, ரெண்டாவது கனி கொடுப்பதுல, மூன்றாவது உபதேசத்துல, நாலாவது ஆலோசனையில, அஞ்சாவது. ரொம்ப முக்கியம். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார், விழுந்து போவார். கரெக்ட், விழுந்து போவார். அநேக ஆலோசனைக்காரர்கள் இருந்தாங்கன்னா ஜெயம் உண்டாகும். பாருங்க, பைபிள் ஒரு கண்கார்டன்ஸே இங்க தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஏதாவது வசனம் தெரியலன்னா சிஸ்டர் கேட்டா இனி என்னது மொபைலை பார்க்காதீங்க. கண்கார்டன்ஸ் இங்க வந்தீங்கன்னா சிஸ்டர் இந்த வசனம் எங்க இருக்குன்னு கேளுங்க, அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை விசேஷமாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆமென். உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். எல்லாம் ஜெபம் பண்ண பிறகு சாப்பிடுங்க. சாப்பாடுலாம் ரெடியா இருக்குல்ல? லெக் பீஸ் கிடைக்குமா? ஓகே, ஆமென். நல்ல சாப்பாடு இருக்கு. அஹ், திருப்தியா சாப்பிடுங்க, ஃபெலோஷிப் பண்ணுங்க, எல்லாரோடு கூட ஐக்கியப்படுங்க, ஜெபிப்போம். உங்க மேல ஒரு அபிஷேகம் இருக்கு.